திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் அரியன்வயல் பகுதியில் இயங்கி வரும் அரசு நடுநிலைப் பள்ளியில் ஆண்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு பள்ளியின் தலைமை ஆசிரியர் நிர்மலா தலைமை வகித்தார். மீஞ்சூர் சிறப்பு நிலை பேரூராட்சி மன்ற தலைவர் ருக்மணி மோகன்ராஜ், துணைத் தலைவர் அலெக்சாண்டர், கல்வியாளர் ஷேக் அகமது உள்ளிட்டவர்கள் முன்னிலை வகித்தனர். அப்பகுதி வார்டு உறுப்பினர் அபுபக்கர் அனைவரையும் வரவேற்றார். இதில் சிறப்பு அழைப்பாளராக பொன்னேரி தொகுதி காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் துரை சந்திரசேகர் கலந்து கொண்டு பள்ளி மாணவர்களிடையே உரையாற்றி தனித்திறன் பயிற்சி வகுப்பிலும் மற்றும் விளையாட்டுப் போட்டிகளிலும் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். இதில் பள்ளி மேலாண்மை குழுக்கள் யுவராணி, சாக்கிரா பானு, கந்தசாமி, அப்துல் சமத், ராமகிருஷ்ணன், சித்திக் பாஷா, ரியாஸ் அகமது, சையது அலி, தஸ்தகிர் சாயின் ஷா, சாகுல் சையது உசேன் உள்ளிட்ட திரளான பெற்றோர்கள், உறுப்பினர்கள், ஆசிரியர்கள், பள்ளி குழந்தைகள் என பலரும் கலந்து கொண்டனர்.
மலர்மிசை ஏகினார் மாலடி சேர்ந்தார் இளமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இல்லாநடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல.
அவரு கிட்ட என்னை வெட்டாதீங்க அப்படின்னு ரெக்வஸ்ட் பண்ணுது. இல்ல, உன்னுடைய வுட் எனக்கு தேவைப்படுது, அதனால நான் வெட்டுவேன் அப்படின்னு சொல்லும் போது, சரி நீங்க அப்படி வெட்டுறதா இருந்தா என்ன மழை பெய்யும் போது வெட்டுங்க, என்ன மூணு பகுதிகளா வெட்டுங்க அப்படின்னு அந்த மரம் சொல்லுது.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபவன் முதற்றே உலகு. கற்றது நல்லாய் பயனென்கொல் வாரறிவன் நற்றால் தொழாரெனின் மலர்மிசை ஏகினார் மாலடி சேர்ந்தார் மிடமிசை நீண்டு வாழ்வார். ஆத்திச்சூடி அறம் செய்ய விரும்பு. ஆறுவது சினம், ஏழுவது கறவை, ஈவது இலக்கை, உரையது விளம்பே ஊக்கமது கைவிடை என்னெழுத்தேகளே ஏப்பதிகைக்கு ஐய வெட்டுவன் ஒப்புரவு ஒழுகு ஓதுவது ஒழிய. Full of challenges, but we face them with courage. I am dedicated to serve my country. Jai Hind. Hello everyone. I am Yogeswaran. I am a daughter. I
இந்த பள்ளி நான் வெற்றி பெற்று வரும்போது இந்த பள்ளி வந்து சில வசதி வாய்ப்புகள் குறைவாக உள்ளதாக இங்கே உள்ள பெற்றோர்கள் நிறைய பேர் சொன்னார்கள். நம்முடைய மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சரிடம் இந்த கோரிக்கை சென்று இங்கே பள்ளி உருவாக்க வேண்டும் என்று சொன்னதின் பேரில் உங்களுக்கெல்லாம் ஓர் அருமையான ஒரு கட்டிடத்தை கட்டி கொடுத்து இன்றைய தினம் இந்த பள்ளி சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியை இன்னும் ஹைஸ்கூலாக மாற்ற வேண்டும் என்று இப்போதான் கோரிக்கை வைத்தார்கள். இதற்கு முன்னால் அபுபக்கர் அவர்களும் மற்றுமுள்ள அனைத்து பெரியோர்களும் என்னிடம் சொல்லியிருக்கிறார்கள். அந்த கோரிக்கைகளையும் நான் சொல்லியிருக்கிறேன். நிச்சயமாக இந்த பள்ளி அடுத்த ஆண்டில் பத்தாவது லெவலை கொண்டு வருவதற்கு அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்ளப்படும்.